வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் வெள்ள அனர்த்தம், இருவர் பலி. பிரித்தானிய போராட்டம் குற்றவியல் சேதமில்லை என சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் விடுவிப்பு. மாசுக்கடன்களால் ஐரோப்பிய பசுமை ஒப்பந்தத்தில் பிளவு. பலரை பலிகொண்ட தீ விபத்து, துருக்கி நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. பிரெக்சிட் இழப்பீடு ஐம்பது பில்லியனை தாண்டிய செலவு, பிரிட்டனில் நெருக்கடி. இலங்கை அகதியை காட்டு மிராண்டித்தனமாக அடித்து கொலை செய்த லாட்விய போலீசார். அணுவாயுத பதற்றம், தடை செய்யப்பட்ட ஏவுகணையை உக்ரைனில் பயன்படுத்திய ரஷ்யா. இனி விரிவான செய்திகள். பிரான்சில் வெள்ள அனர்த்தம், இருவர் பலி. வெள்ள அனர்த்தம் காரணமாக இருவர் பலியான சம்பவம் தெற்கு பிரான்சில் இடம்பெற்றுள்ளது. ட்ரோம் மாவட்டத்தில் மழை வெள்ளம் நேற்று வியாழக்கிழமை முதல் பீடித்து வருகிறது. தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை மற்றும் பலத்த காற்று காரணமாக வெள்ளம், மரமுறிவு போன்ற அனர்த்தங்கள் பதிவாகியுள்ளன. நேற்று வியாழக்கிழமை இரவு இருவர் வெள்ளத்தில் சிக்கி காணாமல் போனதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அவர்கள் இருவரும் வெள்ளிக்கிழமை காலை சடலமாக மீட்கப்பட்டனர். சம்பவ இடத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அவர்களது மகிழுந்தும் அங்கிருந்து ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் சடலங்களும் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒருவர் முப்பத்து மூன்று வயதுடையவர், இரண்டாமவர் முப்பத்தெட்டு வயதுடையவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நகரில் பாயும் ஆற்றின் நீர்மட்டம் ஒன்று புள்ளி ஏழு எட்டு இனை எட்டியுள்ளது. பொதுமக்களுக்கு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. பிரித்தானிய போராட்டம் குற்றவியல் சேதமில்லை என சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் விடுவிப்பு. பிரித்தானியாவில் வரலாற்று சின்னமான ஸ்டோன்ஹெஞ்சில் ஆரஞ்சு பொடியை தெளித்த வழக்கில் ஜஸ்ட் ஸ்டாப் ஆயில் குழுவைச் சேர்ந்த மூன்று சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் குற்றவியல் சேதம் விளைவித்ததாக குற்றம் சாட்டப்படவில்லை என சலிஸ்பரி கிரவுண்ட் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ராஜன் நாயுடு, நியாம் லிஞ்ச் மற்றும் லூக் வாட்சன் ஆகிய மூவரும் தங்கள் போராட்டம் பேச்சு சுதந்திரம் மற்றும் எதிர்ப்புக்கான உரிமை என்ற அடிப்படையில் நியாயமானது என வாதிட்டனர். இந்த ஆர்வலர்கள் தெளித்த பொடி எந்த நிரந்தர சேதத்தையும் ஏற்படுத்தவில்லை. நீதிமன்றம் அவர்களை குற்றவாளிகள் அல்ல என்று தீர்ப்பளித்தது. புதிய எண்ணெய் மற்றும் எரிவாயு திட்டங்களுக்கு இங்கிலாந்து அரசு ஒப்புதல் அளிப்பதை தடுப்பதே இந்த குழுவின் நோக்கமாகும். இந்த நோக்கம் நிறைவேறியதால் அவர்கள் போராட்டங்களை முடித்துக் கொண்டதாக இந்த ஆண்டு தொடக்கத்தில் அறிவித்தனர். பாதுகாப்பு வழக்கறிஞர் அமைதியான போராட்டத்திற்கான உரிமை நிலைநிறுத்தப்பட்ட பிறகு நிம்மதி தெரிவித்தார்.
மாசு கடன்களால் ஐரோப்பிய பசுமை ஒப்பந்தத்தில் பிளவு. இரண்டாயிரத்து நாற்பதாம் ஆண்டிற்கான காலநிலை நடுநிலை இலக்கை அடைவதில் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளிடையே பிளவு ஏற்பட்டுள்ளது. தொழில்துறையின் போட்டித்தன்மையை உறுதிப்படுத்த மாசு கடன்களின் பயன்பாடு குறித்து அதிக நெகிழ்வுத்தன்மையை சில நாடுகள் கோருவதால் ஐரோப்பிய ஒன்றியத்தின் பசுமை ஒப்பந்தம் நீர்த்துப் போகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. பிரான்ஸ், இத்தாலி மற்றும் போலந்து போன்ற நாடுகள் தங்களது தொழில்கள் தங்கள் உமிழ்வை ஈடுகட்ட பயன்படுத்தும் சர்வதேச கார்பன் கடன்களுக்கான பரிந்துரைக்கப்பட்ட மூன்று சதவீத உச்சவரம்பை அதிகரிக்க கோருகின்றன. அதிகப்படியான காலநிலை இலக்குகள் ஐரோப்பிய தொழில்களை உலகளாவிய போட்டியில் பின்தங்க செய்யும் என்று தொழில்துறையினர் கவலை தெரிவித்துள்ளனர். சுற்றுச்சூழல் குழுக்கள் கார்பன் கடன்களை எதிர்ப்பதால் இது மாசுபாட்டை குறைக்காமல் உமிழ்வை மற்ற நாடுகளுக்கு மாற்றுவதாக வாதிடுகின்றனர். இது ஐரோப்பாவில் பசுமை முதலீட்டை தடுப்பதாகவும் அவர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். இரண்டாயிரத்து நாற்பதாம் ஆண்டுக்குள் தொன்னூறு சதவீதமான உமிழ்வை குறைக்கும் இலக்கு குறித்த முக்கியமான வாக்கெடுப்பு மற்றும் கார்பன் கடன் வரம்பு குறித்த முறையான முடிவு நவம்பர் நான்காம் திகதி ஐரோப்பிய ஒன்றிய சுற்றுச்சூழல் அமைச்சர்களின் சந்திப்பில் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த இலக்கை நீர்த்துப் போக செய்வது காலநிலை நடவடிக்கையின் தலைவராக உள்ள ஐரோப்பிய ஒன்றியத்தின் உலகளாவிய நம்பகத்தன்மையை பாதிக்கும் என நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். பலரை பலிகொண்ட தீ விபத்து, துருக்கி நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. துருக்கியின் பிரபலமான ஸ்கை ரிசார்ட்டில் ஏற்பட்ட கோரமான தீ விபத்து வழக்கில் விடுதி உரிமையாளர் உட்பட பதினோரு பேருக்கு எதிராக பிரதான வழக்கு தொடரப்பட்டுள்ளது. பல கோடி ரூபாய் மதிப்புள்ள விடுதி தீக்கிரையாகி பலர் உயிரிழந்த இந்த சம்பவத்தில் கடும் அலட்சியம் மற்றும் உயிரிழப்புக்கு காரணமானவர்கள் என குற்றம் சாட்டப்பட்ட பதினோரு பேருக்கும் ஆயுள் சிறை தண்டனை விதித்து துருக்கி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பயங்கரமான இந்த தீ விபத்து துருக்கி முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்த நிலையில் பாதிக்கப்பட்டோரின் குடும்பங்களுக்கு இந்த தீர்ப்பு சற்று ஆறுதலை அளித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. விடுதி உரிமையாளர், அவரது குடும்பத்தினர் மற்றும் முக்கிய அதிகாரிகள் மீது சுமத்தப்பட்ட இந்த குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டுள்ளன. தீ விபத்தில் ஏற்பட்ட உயிரிழப்புகளுக்கு பொறுப்பேற்க மறுத்த குற்றவாளிகள் இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய உள்ளனர். இருப்பினும் நீதிமன்றத்தில் தீர்ப்பு வாசிக்கப்பட்ட போது பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் கைத்தட்டி வரவேற்றது குறிப்பிடத்தக்கது. பிரெக்சிட் இழப்பீடு ஐம்பது பில்லியனை தாண்டிய செலவு, பிரிட்டனில் நெருக்கடி. பிரெக்சிட் ஒப்பந்தத்தின் கீழ் பிரிட்டன் அரசு ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு செலுத்த வேண்டிய மொத்த தொகை ஆரம்ப மதிப்பீட்டை மீறி ஐம்பது பில்லியனுக்கும் அதிகமாக இருக்கும் என தேசிய புள்ளியியல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. பொருளாதார நெருக்கடியில் உள்ள பிரிட்டன் மக்கள் வரிப்பணத்திலிருந்து செலுத்தப்படும் இந்த மிகப்பெரிய தொகை ஆரம்பத்தில் அரசு மதிப்பிட்ட முப்பத்தைந்து தொடக்கம் முப்பத்தொன்பது பில்லியன் பவுண்டை விட அதிகம். ரீஃபார்ம் யூகே கட்சி இந்த செலவை வரி செலுத்துபவர்களுக்கு அவமானம் என விமர்சித்தது.
வெளியேறுவதற்கான அவசரத்தில் செயற்பட்ட இந்த ஒப்பந்தம் மோசமானது என்றும் இது பிரிட்டன் மக்களுக்கு பெரும் சுமையை ஏற்படுத்தும் எனவும் கட்சி கூறியுள்ளது. இந்த செலவுகள் பிரிட்டன் ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பினராக இருந்தபோது ஏற்பட்ட நிதி கடமைகளுக்காக வழங்கப்படுகின்றன. இந்த பாரிய செலவு ஏற்கனவே வாழ முடியாத நிலை தோன்றியுள்ளதாக கூறப்படும் பிரித்தானியாவில் மேலும் பல நெருக்கடிகளை ஏற்படுத்தும் என வல்லுநர்கள் எச்சரித்துள்ளனர். இலங்கை அகதியை காட்டுமிராண்டித்தனமாக அடித்து கொலை செய்த லாட்விய போலீசார். ஐரோப்பாவுக்கு தப்பி செல்லும் முயற்சியில் லாட்விய மற்றும் பெலாரஸ் நாடுகளின் எல்லையில் இரண்டு இலங்கை தமிழர்கள் காணப்பட்டதாகவும் அதில் ஒருவர் ஏற்கனவே உயிரிழந்த நிலையில் மற்றையவர் குற்றுயிரும் குலையுயிருமாக மீட்கப்பட்டதாகவும் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி பெலாரஸ் நாடு ராணுவம் எல்லைப் பகுதியில் இவர்களை கண்டது. மீட்கப்பட்ட நபரின் உடலில் கொடூரமான தாக்குதல்களின் காயங்கள் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சர்வதேச ஊடகங்களின்படி லாட்விய பகுதியில் இவ்வாறு தாக்குதலுக்கு உள்ளாகும் வெளிநாட்டவர்களின் எழுபத்தெட்டாவது சம்பவம் இதுவாகும். லாட்விய போலீசார் அல்லது ராணுவம் இவர்களை தாக்கிவிட்டு வனப்பகுதியில் போட்டு சென்றிருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு தேடி ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்லும் இலங்கை தமிழர்கள் ரொமேனியா, போலந்து, லாட்வியா போன்ற கடுமையான இனத்துவேசமிக்க நாடுகளில் சிக்கி தவிக்கின்றனர். தற்போது பெலாரஸ் ராணுவம் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நபர் உயிருக்கு போராடி வருவதாக அறியப்படுகிறது. அணுவாயுத பதற்றம், தடை செய்யப்பட்ட ஏவுகணையை உக்ரைனில் பயன்படுத்திய ரஷ்யா. ஒரு காலத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உலகளாவிய அணுவாயுத ஒப்பந்தத்தில் இருந்து வெளியேற காரணமாக இருந்த தடை செய்யப்பட்ட ஒன்பது எம் எழுநூற்று இருபத்தொன்பது குரூஸ் ஏவுகணையை ரஷ்யா தற்போது உக்ரைனில் தாக்குதலுக்காக பயன்படுத்த தொடங்கியுள்ளதாக உக்ரைன் அரசு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது.